திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சிவ ஆகமம் இருபத்தெட்டு. இந்த சிவ ஆகமம் இருபத்தெட்டில் காமிக ஆகமத்தின் அத்தியாயம் நான்கு, சிவபெருமானின் தினசரி வழிபாட்டிற்கான திசைகள் மற்றும் வசனங்கள். இப்போது உலக இன்பங்களையும் இறுதி முக்தியையும் தருவதில் திறம்பட செயல்படும் சிவ வழிபாட்டின் முறையான செயல்முறையை விளக்குகிறேன். சிவ வழிபாடு இரண்டு வகையானது. ஒன்று வந்து தனிப்பட்டது, தனிப்பட்ட வழிபாடு, இல்லை மற்றொன்று ஆத்மார்த்தம் மற்றும் பொதுமக்களுக்கான வழிபாடு. இந்த பராத்தா. தகுதியான தீட்சை சடங்கு முடிந்ததும் குருவால் சீடருக்கு அருளப்பட்ட லிங்கத்திற்கான அல்லது பூமி மற்றும் பிற பொருட்களால் செய்யப்பட்ட லிங்கத்திற்கு செய்யப்படும் வழிபாடு தனிப்பட்ட என்று கூறப்படுகிறது. சிஷ்யன் விரும்பியபடி பலன்களை வழங்குவதால் அது ஆத்மார்த்த பூஜை என்று, அதான் ஸ்வர்த்த பூஜை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வந்து கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், நகரங்கள் மற்றும் பிற குடியிருப்புகளில் கோயில்கள் உள்ளன. அவை ஆறு மற்றும் மலைகள் அருகில் அமைந்துள்ளன. இது மிகவும் பிரபலமான அறுபத்தெட்டு புனித இடங்களில் அல்லது பிற இனிமையான மற்றும் அழகான சுற்றுப்புறங்களில் அமைந்துள்ளது. இத்தகைய கோயில்களில் சுயரூபமான லிங்கம், அதான் சுயம்பு லிங்கம், மற்ற கடவுள்களால் வழிபடும் லிங்கம், பானலிங்கம், முனிவர் முனிவர்கள் வழிபட்ட லிங்கம், அதான் அர்ஷலிங்கம், அல்லது ஒரு மனிதரால் வடிவமைக்கப்பட்ட லிங்கம் பிரதிஷ்டை அவற்றை பிரதிஷ்டை செய்யலாம். பல்வேறு கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய லிங்கங்கள் செய்யப்படும் வழிபாட்டு பராத்த பூஜை என்று அழைக்கப்படுகிறது. நீண்ட ஆயுள்களுக்கும் ஆரோக்கியத்திற்கும் வெற்றிக்கும் ஆட்சியாளரின் செல்வம் வளம் பெருகுவதற்கும் கிராமம் மற்றும் பிற குடியிருப்புகளில் பல அம்சங்கள் வளர்ச்சிக்காகவும் பராத்த பூஜை தவிர்க்க முடியாமல் செய்யப்பட வேண்டும். பராத்த பூஜை தினமும் ஆதி சைவர்கள் செய்ய வேண்டும். இருமுறை பிறந்தவர்கள் ஆதி சைவமே உயர்ந்தது. அவர் நல்லொழுக்கமுள்ளவர்கள், சிவபெருமானை வழி வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிவதில் எப்போதும் விருப்பமுள்ளவர்கள். அத்தகைய ஆதி சைவர் கோயில் வழிபாட்டை தினமும் செய்ய வேண்டும். தனிப்பட்ட வழிபாடு, அதான் ஆத்மார்த்தம் செய்வதை தவிர மற்றவர்கள் கோவில் வழிபாட்டு செய்தால் அத்தகைய செயல் செய்பவர் ஆட்சியாளர் சிதைவை ஏற்படுத்தும். சிவனால் படைக்கப்படாமல் பிரம்மாவின் முகத்திலிருந்து தோன்றிய பிராமணர்கள் பொதுவான பிராமணர்கள் கருதப்படுகிறார்கள். அவர்களுக்கு பிரார்த்த பூஜை ஈடுபட அதிகாரம் இல்லை. அகந்தியினாலோ மாயையினாலோ பராத்த பூஜை செய்தால் ஆட்சியாளரும் நாடும் நாளடைவில் அழிந்துவிடும். இத்தகைய பொதுவா பொது பிராமணர்கள் வேண்டிய கட்டணத்தை பெறுவதற்காக கோயில்களில் சிவபெருமானை வழிபா வழிபட்டால் ஆட்சியாளரும் நிலமும் இல்லாமல் போகும். எனவே கோவில் வழிபாடுகளை நடத்துவதை ஆட்சியாளர்கள் கவனமாக தவிர்க்க வேண்டும். சொந்த வீட்டில் யாகம் செய்தல், முறைப்படி வேதம் படிப்பது, பலவிதமான கட்டணங்களை செலுத்தும் யாகங்கள் செய்தல் இவை அனைத்தும் சிவலிங்க வழிபாட்டின் லட்சத்தில் ஒரு பங்கிற்கு சமமாகாது. தனக்கு தீங்கு இல்லாத ஒருவனால் பக பகவானாகிய சிவபெருமானை வழிபடவில்லை என்றால் அத்தகைய தகுதியற்றவர் துன்பக்கடலில் போன்று இவ்வுலகில் வாழ்வில் மிக நீண்ட காலம் அலைந்து கொண்டிருப்பர். முக்கண்ணனாகிய சிவபெருமானை வழிபடாமல் தினசரி உணவை உட்கொள்ளக்கூடாது. சிவபெருமானை வழிபட தவறுவதை விட சொந்த மூச்சை விடுவது அல்லது தலையை தானே வெட்டிக்கொள்வது அதிக புண்ணிய புண்ணியமாகும். இத்தகைய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு அவரை வணங்க வேண்டும். தனது கால்களை முழங்கால் வரையிலும் கைகளை முஷ்டி வரையிலும் சுத்தம் செய்து கொண்டு சாதகன் கோவிலில் அல்லது வீட்டு சன்னதியில் இருந்து வரும் மூன்று வகையான தடைகளை தடுத்து தடுக்க வேண்டும். மூன்று தடை: வானத்திலிருந்து வருபவர்கள், விண்வெளி அதான் வளிமண்டலம் இருப்பவை மற்றும் நிலத்தில் இருப்பவை. தத்துவத்தின் பரிபூரண அறிவை கொண்டு கண்களால் மேலே பார்த்து சொர்க்கம் தொடர்பான சொர்க்கம் தொடர்பான சிந்தனையில் விண்வெளி தடைகளை வெளியேற்ற வேண்டும். என்ன சொர்க்கம் தொடர்பான தடையை விரட்ட வேண்டும். பூக்களை எறிந்து அவர் சன்னதியிலிருந்து விண்வெளி தொடர்பான தடைகளை வெளியேற்ற வேண்டும். அவர் தனது வலது குதிங்கால் தரையில் மூன்று முறை அடித்தபடி மூலம் பூமி தொடர்பான தடையை தடுக்க வேண்டும். மேற்கு நோக்கி சிவலிங்கம் உயர்ந்ததாகவே கருதப்படுகிறது. மேற்கு நோக்கிய லிங்கம் இல்லை என்றால் கிழக்கு நோக்கி லிங்கத்தை விரும்பலாம். மென்மையான சக்திகளை அடைவதற்கு தெற்கு மற்றும் வடக்கு நோக்கிய லிங்கங்களை கற்றறிந்த முனிவர்களால் விருப்பப்படுவதில்லை. ஒரே ஒரு நுழைவாயில் கொண்ட மற்றும் வடிவமற்ற சிவன் வடிவம் நிறுவப்பட்ட கோவில் இந்த குறிப்பிட்ட திசை திசை பொருந்தும். மேரு மந்த்ரா மற்றும் பிற பாணிகளில் கட்டப்பட்டுள்ள கோவில்கள் நான்கு முகங்கள் கொண்ட, அதாவது சதுர்முக லிங்கம் நிறுவப்பட்ட கோவில்களுக்கு நான்கு நுழைவாயில்கள் வழங்கப்பட வேண்டும். அத்தகைய கோவில்களுக்கு முன்பு குறிப்பிட்ட திசை பொருந்தாது. பிரதான நுழைவாயில் அமைக்கப்பட்ட திசையை கிழக்கு என்று கருதப்பட வேண்டும். லிங்கத்திற்கு எதிரே உள்ள நுழைவாயிலை கிழக்கு நுழைவாயில் கொள்ள வேண்டும். அங்கு தத்புருஷ் முகத்தை தியானிக்க வேண்டும். ஈசான எனப்படும் மேல்முகம் அந்த திசையை நோக்கியவாறு தியானிக்க வேண்டும். பலி, பிதா, காளை மற்றும் திரிசூலம் இந்த மூன்று லிங்கத்தை நோக்கி இருக்க வேண்டும். வாசலின் மேற்புறத்தில் கணபதியையும் சரஸ்வதியையும் வழிபட வேண்டும். வாசலின் வலதுபுறத்தில் நந்தி மற்றும் கங்கை வழிபட வேண்டும். வாசலின் இடது இடது பக்கத்தில் யமுனை மற்றும் மகாகாலாவை வணங்க வேண்டும். நான்கு நுழைவாயில்களை கொண்ட கோயில்கள் கிழக்கு உள்ள நுழைதெய்வங்கள் அதான் துவார தே தேவதைகள். நந்தி மற்றும் மகாகாலா தெற்கில் புருங்கி மற்றும் விக்னேசா, மேற்கில் ரிஷபம் சண்முகமும், வடக்கில் துர்கா மற்றும் கண்டா. இந்த தெய்வங்களை ஸ்ருதயம் மற்றும் நம என்று முடியும் மற்ற அங்க மந்திரங்களுடன் உரிய வரிசையில் வழிபட வேண்டும். ஒவ்வொரு தெய்வத்தின் வடிவம், பீடத்தின் அம்சங்கள், தோற்றம் போன்றவை தியானித்து இந்த தெய்வங்களை முறைப்படி சந்தனம், மலர்கள் மற்றும் பிற உபகரணங்களை கொண்டு வழிபட வேண்டும். சாமானிய அர்க்கிய நீரை கொடுத்து பிறகு குரு பிரதான சன்னதிக்குள் நுழைவாயிலின் வலது பக்கமாக நுழைய வேண்டும். முதலில் வலது பாதத்தை வைக்க வேண்டும். வாசலில் கட்கா ஆயுதம் இருப்பதை அவர் அங்குள் தடைகளை தடுக்க வேண்டும் என்று அழைக்க வேண்டும். பின்னர் வாஸ்து பிரம்மாவை வணங்கி வாஸ்தேஷ்பதே என்று தொடங்கும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். லிங்கத்தை வலஞ்சுழியில் வலம் வந்து குரு பகவானை ஆழ்ந்த பக்தியுடன் வணங்க வேண்டும். பின்னர் கற்றறிந்த குருவான சேவை செய்யும் பக்தர்கள் கொண்டு வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட சந்தனம், பூக்கள் போன்ற பல்வேறு பொருட்களை பார்த்து கலசங்களை நிறுவ வேண்டும். இத்தகைய பொருட்களை தத்துவ கண்களால் பார்க்க வேண்டும். அஸ்திர மந்திரம் அபிஷேஷனா வலது உள்ளங்கையை திருப்பி பிரதிஷ்டை செய்த தண்ணீரை தெளித்து நன்கு தாக்கப்பட மீண்டும் தெளிக்கப்பட வேண்டும். அதான் புரோஷனா பிரதிஷ்டை செய்யப்பட்டு நீரை தெளித்தல், வலது உள்ளங்கை மேல் நோக்கி திருப்புதல். அத்தகைய அனைத்து சுத்திகரிப்பு சடங்குகளையும் செய்த பிறகு குரு அந்த பொருட்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சேவை செய்யும் பக்தர்களை sun வெளியே அனுப்ப வேண்டும். ச கலசங்களை நன்கு வடிவமைக்கப்பட்ட மேற்புறத்துடன் தடித்த மற்றும் வட்டமான பக்கத்துடன் இருக்க வேண்டும். அசைக்க முடியாத து துளைகளை அற்றதாகவும் இருக்க வேண்டும். இதில் வந்து சில சிவ வழிபாட்டு முறையில் அடுத்த பகுதியில் நம்ம பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.